நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து நமக்கு ஆடி மாதங்கள் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஆடி மாதத்தில் நம்ம வந்து விதைகளை விதைச்சோம் அப்படின்னா நிறைய காய்கள், அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா நிறைய வந்து நம்ம ஈல்டு எடுக்க முடியும். ஸோ அதை எப்படி வந்து நம்ம ஆடி மாதத்தில் நாட்டு விதைகளை வந்து பதியம் போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன விதைகள் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து பால் வந்து ஆட் பண்ணிங்க. ஒரு டம்ளரில் வந்து பால் வந்து போட்டுடணும். எதுக்காக அப்படின்னா சீக்கிரமாக வந்து முளைச்சி வரக்கும், இன்கேஸ் மேலே வந்து கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதாச்சும் ரசாயனம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணுறக்கும் நம்ம வந்து பாலில் வந்து பொதுவாக வந்து நம்ம போடுவோம். இது வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள் போட தேவையில்லை. இந்த மாதிரி தனித்தனியாக இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் நம்ம போட்டு எடுத்தால் போதும். நான் ஒரு நாலஞ்சு விதைகள் வந்து நான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக புடலை விதை, பீர்க்கங்காய் விதை, சுர விதை இதெல்லாம் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போது பார்த்திங்கன்னா இது ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளுக்கு வந்து நல்லா அப்படியே ஊறணும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை, மிளகாய், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து நம்ம போட தேவையில்லை. சிறு விதைகளை பெரு விதைகள் மட்டும் போட்டால் போதும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹோல் நைட் நான் அப்படியே வந்து வச்சுருந்தேன். லைட்டாக ஷேக் பண்ணுறப்போ வந்துட்டு அதில் இருக்கக்கூடிய மேலே அந்த எனாமலில் கலர் போட்டிருந்தது எல்லாமே நமக்கு தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த இடத்துல வந்து வைக்கிறீங்களோ நீங்கள் வந்து தாராளமாக வந்துட்டு ஊனி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தொட்டியில் தான் வந்து வைக்கிறேன். அதனால் பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக வந்து ஹோ ஒரு ஹோல்ஸ் போட்டு ஒரு ஹோல்ஸ்க்கு நம்ம ரெண்டு விதைகள் வந்து நம்ம பொதுவாக வந்து வச்சாவே போதும். ரெண்டுமே வந்து நல்லா தளிர் விட்டு வரும். ஸோ இந்த மாதிரி வந்து நல்லா நீங்கள் வந்து ஹோல்ஸ் போட்டுருங்க. ஹோல்ஸ் போட்டு அந்த முளைப்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சு தான் நீங்கள் வந்துட்டு நடணும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு மேலே வந்து ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து மேலாப்பில் வைக்கணும். அதாவது உள்ளே இருக்கணும், ரொம்ப ஆழமாகவும் நீங்கள் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு மேலே வந்து லைட்டாக மூடி வச்சுருங்க. ஒரு ஒரு வாரத்தில் மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா செடிகள் வந்து தளி அந்த விதைகள் வந்து தளிர் விட ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் பார்க்கலாம். நான் வச்சதுக்கப்புறம் தண்ணி வந்து நம்ம எப்பவும் போல் காலையிலையும் மாலையிலையும் நீங்கள் வந்து கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி முளைச்சி வந்துருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆடி மாதத்தில் வந்துட்டு விதைகள் போட்டிங்க அப்படின்னா செடிகள் நல்லா ஆரோக்கியமாகும், விதைகள் நல்லா முளைச்சும் வருங்க. கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.